பரவ கெடும் வல்வினை பாரிடம் சூழ இரவில் புறங்காட்டிடை நின்றெறியாடி அரவ சடை அந்தணன் மேய அழகார் குரவ பொழில் சூழ் குரங்காடு துறையே. நல்லார் பையில் காழியுள் ஞான சம்பந்தன் கொள்ளேருடையார் குரங்காடு துறைமேல் சொல்லார் தமிழ் மாலை பத்தும் தொழுதேத்த வல்லாரவர் வானவரோடு உறைவாரே. வல்லார் அவர் வானவரோடு உறைவாரே. ஏ அருள்மிகு பவளக்கொடியம்மை உடனமர் ஆபத் சகாயேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது ரொம்ப அற்புதமான பதிவு. தென் குரங்காடுதுறை அப்படிங்கிற அந்த குரங்காடுதுறை ஆடுதுறை திருக்கோவிலில் வந்து குடமுழுக்கு விழா நேற்று நடைபெற்றது. அந்த விழாவுக்கு மொதல் நாள் வந்து உங்களுக்கு அந்த சுவாமிக்கு வைக்கிறதுக்கு மருந்து இடிக்கிறது எவ்வளோ அழகாக அந்த லைட்டு அந்த பண்ணியிருக்காங்க பாருங்கள். மின் விளக்குகள் பார்த்திங்கன்னா வித்தியாசமாக அந்த ஒவ்வொன்றும் வந்து அவ்வளோ இது பண்ணியிருக்காங்க. அப்படியே ஒரு சொர்க்கம் மாதிரி அவ்வளோ அழகாக வந்து மின் விளக்குகள் அலங்காரம்லாம் ரொம்ப பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து நம்ம அந்த யாகசாலை பூஜை நிகழ்வு, பன்னிசை பேரறிஞர் திருமுறை கலாநிதி சிவத்திரு மதுரை முத்துக்குமரன் ஓதுவாமூர்த்திகள் மற்றும் மயிலை சிவகுமார் ஓதுவாமூர்த்திகள் ரொம்ப அற்புதமாக திருமுறை ஓதவும், அப்புறம் மற்றும் சில ஓதுவாமூர்த்திகளும் வந்து இந்த யாகசாலை முடிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா 12 திருமுறையும் பண்ணாங்க. 12 திருமுறை, திருப்புகழ், அபிராமி அந்தாதி அனைத்து பதிவையும் வந்து நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அனைவரும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் அருள்மிகு பவளக்கொடியம்மை உடனமர் ஆபத் சகாயேஸ்வரரின் அருளை பெறலாம் என்று முறைப்படியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
உறைவன் முலையாள் உமை பங்கா.
जयेम देवहितैयदायुः स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः स्वस्ति नः पूषा विश्ववेदाः स्वस्ति नस्तार्क्ष्यो अरिष्टनेमिः स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। ॐ शान्ति शान्ति शान्तिः। रुद्राध्याय प्रश्नमहामन्त्रस्य अघोर ऋषिः अनुष्टुप् छन्दः सङ्कर्षणमूर्तिस्वरूपायोगादित्य परमपुरुषस्तवेद रुद्रो देवता। नमो व्रातपतये नमो गणपतये नमः प्रमथपतये नमस्ते अस्तु लम्बोदराय एकदन्ताय विघ्नविनाशिने शिवसुताय श्रीवरदमूर्तये नमो नमः। एतत् सर्वजीर्षयोधीते स ब्रह्मभूयाय कल्पते स सर्वत्र सुखमेधते स सर्वविघ्नैर्न बाध्यते स पञ्चमहापातकोपपातकात् प्रमुच्यते। सायमधीयानो दिवसकृतं पापं नाशयति प्रातरधीयानो रात्रिकृतं पापं नाशयति।
सायं प्रातः प्रयुञ्जानः पापो पापो भवति सर्वत्राधीयानोपविघ्नो भवति धर्ममर्थं कामं मोक्षं च विन्दति। इदमसर्वतीर्षमशिष्याय देशं यो यदि मोहाद्भास्यति स पापीयान् भवति। सहस्र।
அடிமை திறமே அன்பாகிய வைத்த புகழ் சிறுவன் தமிழ்கள் பத்தும் பாடி ஆடுவர் பரமன் அடியே பணிவாரே. சித்த சித்தம் வைத்த புகழ் சிறுவன் ஊரன் தமிழ்கள் பத்தும் பாடி ஆடுவர் பரமன் அடியே பணிவாரே. பத்தும் பாடி ஆடுவர் பரமன் அடியே பணிவாரே. பரமன் அடியே பணிவாரே. பரமன் அடியே பணிவாரே பணிவாரே. சித்த சித்தம் வைத்த புகழ் சிறுவன் ஊரல் தமிழ்கள் பத்தும் பாடி ஆடுவார் பரமன் அடியே பணிவாரே. பத்தும் பாடி ஆடுவார் பரமன் அடியே பணிவாரே.
தமிழ்கள் பத்தும் பாடி ஆடுவார் பரமன் அடியே பணிவாரே. பத்தும் பாடி ஆடுவார் பரமன் அடியே பணிவாரே. பரமன் அடியே பணிவாரே.
உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன்
மழலை மூடவு அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வருவார் வல்வினை பாரிடம் சூழ இரவில் புறங்காட்டிடை நின்றெறியாடி அரவச்சடை அந்தணன் மேய அழகார் புறவ பொழில் சூழ் குரங்காடுறையே. மருந்தவை மந்திரம் அருமை நன்னெறியவை மற்றுமெல்லாம்
அருந்துயர் கெடுமவர் நாமமே சிந்தை
நன்னெஞ்சமே. பொருந்துதம் புறவினில் கொன்றை புல் சொரிதல துன்று பைம்போன் செந்தி செம்பொன் மலர் திருநெல்வேலி உரை செல்வதாயே.
மாதர் பிறை கணியானை மலையாள மகளொடும் பாடி போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவனில் பூவே யாதும் சுவடு படாமல் ஐயாறு அடை நின்ற போது காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். மணவன் காண்மலை யாழ் நெடுமங்கல கணவன் காண் கலைஞானிகள் காரல் என் குணவன் காண் குரங்காடு துறைதனில் அணவன் காண் அன்பு செய்யும் அடியர்க்கே அன்பு செய்யும் அடியர்க்கே. வானம் இது எல்லாம் உடையான் தன்னை வரியறவர்க்கச்சானை வன்பேய் சூழ கானமதில் நடமாட வல்லான் தன்னை கடைக்கண்ணால் மங்கை உமை நோக்கா மங்கை உமை நோக்கா என் மேல் ஊனம் அது எல்லாம் ஒழித்தான் தன்னை உணர்வாய் அடியேனது உள்ளே நின்ற தேனமுதை தென்கூடல் திரு ஆலவாய் சிவன் அடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. ஏ ஏ ஏ.
வானநாடனே வழி துணை மருந்தே மாசிலாமணியே அரை பொருளே ஏன மாயையிரு ஆமையும் எறும்பும் ஈடு தாங்கிய மார்புடையானே தேனை பால் தயிர் ஆட்டுகந்தானே.
தேவனே திருகாவடு துறையுள் ஆனையனை அஞ்சலெழுந்தருளாய் ஆரென குறவு அமரர்கள் ஏறே.
கல்லாமணத்துக் கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை, கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்து அழுத்தி வினை கடிந்த வேதியனை தில்லை நகர்புக்கு சிற்றம்பலம் மன்னும் ஒல்லை விடையானை பாடுதுங்காள் அம்மானாய்.
சிறைவான் குணத்தில்லை சித்தம் வளர்த்தும் என் சிந்தையுள்ளும் உறைவான் உயர்மதி கூடலின் ஆய்ந்த பொன் தீந்தமிழின் துறைவாய் நுழைந்தனையோ அந்தி ஏழிசை சூழல் புக்கோ இறைவா தடவரை.
தன் கருணை கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்து அழுத்தி வினை கடிந்த வேதியனை தில்லை நகர்புக்கு சிற்றம்பலம் மன்னும் ஒல்லை விடையானை பாடுதுங்காள் அம்மானாய்.
சிறைவான் குணத்தில்லை சித்தம் வளர்த்தும் என் சிந்தையுள்ளும் உறைவான் உயர்மதி கூடலின் ஆய்ந்த பொன் தீந்தமிழின் துறைவாய் நுழைந்தனையோ அந்தி ஏழிசை சூழல் புக்கோ இறைவா தடவரை கோற்று என்கொலாம் புகுந்து எய்தியதே. அன்னமாய் விசும்பு பரந்து என் தேடங்கள் பெரிய நீ சிறிய என்னையாள் விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை என்றும் நான் மறக்கே. முன்னம் மாதறியா ஒருவனாம் இருவார் முக்கண்ணா நாற்பெரும் தடம் தோள் கண்ணலே தேனே அமுதமே கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே, கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. ஆறார் வந்தார் அமரர் குழாத்தில் அணிகுடையாதிரை நாள் நாராயணனோடு நான்முகனங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாராதொல் புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே, பல்லாண்டு தேடினும் இல்லை அவனோடு ஒப்பான் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்து அன்று பொன்மொழி தவனச்சடை முடி தாமரையானே. மதிமலி புரிசை மாடக்கூடல் பதிமிசை நிலவு பாலிரவரி சிறகே அன்னம் பலி பொழி ஆலவாயில் மன்னிய சிவன் யார் மொழி தருமாற்றம் பருவ கொள்மோ பழியன பாவலர்க்கு உரிமையில் உரிமையில் உதவி பொழி திகழ் குருமாமதி புகை உலவிய கூடைக்கு செருமான் உலகிக்கும் சேரலல் காண்க பண்பால் யாழ் பயில பாட பத்திரம் போயல்வார் ஐம்பதல்வார் காண்பது கருதி போந்தனே மாபொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே. கைகளும் தலை மீதேற பொழிய வேத முதல்வரை பணிந்து போற்றி ஐயனே.
அடியனேனை அஞ்சலென்று அருளவல்ல மெய்யனே என்று விடலாலவாய் விளம்பலுற்றார்.
புறத்துறை போத தனியான துணை சிறு கோத தெரியாது அறத்துறை
போலுக்கு அடியேனும் மலத்திருள் மூடி
கெடலாவோ பரத்துறை
சீலத்தவர் வாழ்வே.
பணித்தடி
வாழ்வுற்று அருள்வோனே. பரத்துறை நீதற்கு ஒரு சேயே வைத்தியநாத பெருமாளே.
நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமளி சாதினச்சி மாயகி மாலினி வராகி சூலினி மாதங்கி என்று ஆயகி ஆதி உரையாள் சரணம் அரண் நமக்கே. திருச்சிற்றம்பலம்.